வணக்கம். அர்ச்சுனா எம்பி இஸ்லாமிய சமூகத்தை கொச்சைப்படுத்துவதாக நலீம் எம்பி தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமியர்களின் திருமண சட்டம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்த கருத்து தமக்கு வருத்தமளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம் தெரிவித்திருக்கிறார். பெண்கள் தொடர்பிலும் விவாகம், விவாகரத்து போன்ற விடயங்கள் தொடர்பிலும் தெளிவாக சட்டங்கள் வகுக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் என சுட்டிக்காட்டியிருந்தார். இன்றைய குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். தமது சமூகத்தினர் விடயத்தில் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதை விடுத்து தேச வழமை சட்டத்தில் உள்ள பிரச்சனைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்குமாறு கூறியிருந்தார். தமது மார்க்கம் மற்றும் இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் தொடர்பில் எவ்வாறான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என தமக்கு தெரியும் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். சமூக வலைத்தளங்களில் புகழை தேடுவதற்காக அர்ச்சுனா இஸ்லாமிய சமூகத்தை கொச்சைப்படுத்துவதாக நலீம் சாடியிருந்தார். முச்சக்கர வண்டி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்று வீதியில் கவிழ்ந்ததில் அதில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குருகமோதர பதுவத்த வீதியின் ஏழாம் கட்டை பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. உயிரிழந்த நபர் மாட்டுவாகல பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற வேளையில் முச்சக்கர வண்டியில் பெண் ஒருவரும் பயணித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாவாகவும், பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்தெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், பதினெட்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தோராயிரத்து அறுநூற்று எண்பத்து எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.